ப்ரோ பீச்சுக்கு போயிட்டு கழுத்து வரைக்கும் மணல்ல உங்களை புதைச்சிட்டு ஏதாச்சும் ஃபுட்டு சாப்பிடுங்க ப்ரோ.
சாப்பிட்ருவோம். எப்படிங்க இதுமாரி டாஸ்க்லாம் யோசிக்கிறீங்க? நீங்கள் தாங்க கிரிட்டிக்கலான டாஸ்க்லாம் சொல்கிறீங்க. சரி சாப்பிடுறது ஓகே, ஆனால் நானே எப்படி சாப்பிட முடியும்? ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் ரொம்பிட்டா நான் எப்படி சாப்பிட முடியும்? சரி ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா வேற யாருன்னா ஊட்டி விட தான் சொல்லணும் போல. நம்ம போகலாம் வாங்க.
நானும் ஃபர்ஸ்ட் பெட்ரோலை போட்டுட்டு ஸ்ட்ரைட்டா கிளம்பி பீச்சை நோக்கி போயிட்டேன். போற வழியிலே ஒரு பிளேட்டை வாங்கிட்டு பிரியாணி வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். அங்க சுட சுட பிரியாணி இல்லைனாலும் ஒரு அளவு நல்லா இருந்தது. நிறைய பீஸ்லாம் போட்டு நல்லா பக்காவா பேக் பண்ணி கொடுத்தாங்க.
நம்ம பிரியாணி வாங்கிட்டோம். இப்போ போயிட்டு பீச்சில் நம்மள பாதி தூரம் பொதிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். கூட நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும். கொஞ்சம் தந்தூரி கிரில்லாம் வாங்கலாம்னு இருக்கும், கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி போகலான்னு இருக்கும். அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம பீச்சுக்கு போயிட்டு ப்ராசஸ் ஆரம்பிப்போம். வாங்க போகலாம்.
அதுதான் என்னக்கா
பீச்சில் வந்து தலை தர்ற தலை தர்ற வரைக்கும் மண்ணில் புதைச்சிட்டு பிரியாணி சாப்பிடணும்.
மண்ணுல நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா?
லைக் பண்ணிருக்கேன் பாருங்க.
தேங்க்ஸ்க்கா, thanks.
அந்த இதுல கிணத்துல கிணத்துல கயிறு கட்டி அது லைக்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், தேங்க்ஸ்க்கா, ரொம்ப thanks.
அப்புறம் அங்க தந்தூரி இருக்கான்னு சொல்லி கேட்டோம், இல்லன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்து கடையில போயிட்டு ஆஃப் தந்தூரி வாங்கிட்டு நாங்களும் ஸ்ட்ரைட்டா பீச்சுக்கு போயிட்டோம். அப்புறம் பீச் வாசல்லையே ஒரு தண்ணி பாட்டிலும் கோலி சோடாவும் வாங்கிட்டு நாங்களும் பீச் உள்ள போயிட்டோம்.
ஆனால் நம்மளால நடக்கவே முடியல. ஆனால் அதை வச்சுட்டு எங்கேருந்து பள்ளம் நோண்டி எங்கேருந்து நம்ம சாப்பிடுது. ஆ போகலாம். இந்த இந்த ரோட்டில் வேறு வண்டி வேறு ஓட்டிடுறாங்க போல. கொஞ்சம் ஆழம் ஏற்றுவோம், ஆழம் இறக்கணும் போல நம்ம. சரி போகலாம் வாங்க. நம்ம ஸ்பாட் இங்கே தான். இங்கே தான் நம்ம வந்து பள்ளம் நோண்டி நம்ம கழுத்து வரைக்கும் நம்மளை பதிக்க போகிறோம். நோண்டுவோம் வாங்க. ஆனால் மண்ணு பார்த்தா கம்மியாகிற மாரி இருக்குது. ஏன்னா பள்ளம் நோண்டினா எவ்வளோ தூரம் வரும் தெரியலையே. வரல, ரொம்ப தூரம் வரோம்ல நினைக்கிறேன்ல, ரொம்ப தூரம் வரோம்னு நினைக்கிறேன். ஆரம்பிப்போம்.
நாளையிலேருந்து இங்கேருந்தே ஃபாலோ பண்ணிடலாம்டா.
ஏய் மைக்கு மேலே இருக்குடா. பள்ளம்லாம் நோண்டிட்டு இருக்காங்க. பள்ளம் ப்ராசஸிங் நடந்துட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு பள்ளம் நோண்டிட்டு இருக்காப்புல. பள்ளம் நோண்டிட்டோம், ஒரு அடிக்கு நோண்டிட்டோம். இதுக்கப்புறம் நோண்டி நம்மளை உள்ளே இறக்கி நம்ம பிரியாணியை சாப்பிட்ணும். பிரியாணி, தந்தூரி கிரில்லு எல்லாம் வாங்கி வந்துருக்கோம். இந்த வீடியோ வீடியோ வீடியோண்ணா யூடியூபர் ஒரு ஃபோட்டோ நேரத்தில் போயிடும்.
ஃபோட்டோ எடு.
ரைட்டு கரெக்டாக மூடி விட்டுடலாம்.
ஆ கரெக்டாக மூட்டு போய்.
போது வருது வீடியோவுக்கு
ஆ சொல்லிட்டோம் ரைட்டு.
அவர்கிட்ட சொல்லுது.
அப்படியா?
எப்பா நீ சுடுகாட சாப்பிட்ற ஆள் தானே நீ?
ஆமாண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
வாங்க வாங்க வாங்க.
சரிண்ணா, பக்கா மூட்டு போய் பக்கா மூட்டு.
பண்ணிட்டு
ஆ
ஓ இதுல சேலஞ்ச் இப்போ மண்ணுல உட்காந்து சாப்பிட்றது.
சேலஞ்சு தானா?
சும்மா வேற சூப்பர் சூப்பர்.
சார் தேங்க்ஸ்ண்ணா.
ஆ பாப்பாங்க, வீடியோல பார்ப்பேன் நான்.
ஆ நன்றிண்ணா. ரொம்ப அண்ணன் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அண்ணனை பார்த்துட்டு டேய் தம்பி நீ சுடுகாட்டில் பிரியாணி சாப்பிட, எந்த இடத்துக்கு போனாலும் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி வந்து ஏய் சுடுகாட்டில் பிரியாணி சாப்பிட அவர் தானே, சுடுகாட்டில் பிரியாணி சாப்பிட அவர் தானே அப்படி அந்த கேள்வி தான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்குறாங்க நம்மள. பள்ளம் சம ஆழமான வந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் உட்காந்து பிரியாணி சாப்பிட வேண்டியதுதான். நம்ம பள்ளம் நோண்டிட்டோம், சம ஆழமாக நோண்டிட்டோம் ஒரு அளவுக்கு. நம்ம கழுத்து வரைக்கும் ரொம்ப அளவுக்கு நோண்டிட்டோம். நல்லா உட்காருவோம். நம்ம உட்காந்து நம்ம சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுவோம்.
இங்கேருந்தே ஃபாலோ பண்ணிடலாம்டா.
உட்காருவோம் வாங்க. ஃபோன் அட்வான்ஸ் என்ன அடி வேற என்ன இது பாக்கெட்டில்? வேறு எதுவுமே இல்லை. ஸ்லிப்பர் ஸ்லிப்பரோட போவா. ஸ்லிப்பர் மாட்டிச்சுனா ஆனால் பயமா இருக்குதுடா கொஞ்சம். பள்ளத்தில் கழுத்து வரைக்கும் வரணும்னா. ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் ஆழமா
ஐயோ ஓகே ஓகேவா?
ஏறலையா நீ இன்னும்? இல்லவா?
பொறுமையா இல்லையா? ரொம்ப கஷ்டமான டாஸ்க் ப்ரோ இது.
சுடுகாட்டுல சாப்பிட்டது போதும்னு சொல்லிட்டு இங்க பீச்ல சாப்பிடுறீங்களா?
ஆமா ப்ரோ, டாஸ்க் சேலஞ்ச் ப்ரோ. ஆடலாம்.
ஜாலி ஜாலி பண்ணுங்க, ஜாலி பண்ணுங்க.
ஆ thanks bro. பொச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சு விட முடியல, ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது. மம்மி பக்கத்தில் பேக் பண்ணா தெரியுமா, அந்த மாதிரி பேக் பண்ணால் டைட்டாக எப்படி இருக்கும், அந்த மாதிரி டைட்டாக அதை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. பீச் மண்ணில் நல்லா டைட்டாக ஆகுது. அப்போ சரி நம்ம டாஸ்க் ஆரம்பிப்போம் வாங்க. ஆனால் பிரியாணி நம்மளால கை சாப்பிட முடியாது, அதெல்லாம் ஊட்டி தான் வரணும். சாப்பிடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யுங்கடா, முடியலடா டேய். யோ காது, யோ காது கொடாதியா, வாயா வாயா. லைட்டாக கிஜி கிஜி பண்ணு, காது லோட்டு. ஆ okay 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 cut பண்ணி விட்றா.
ஐயோ மாலு.
யோ யோ ஆளுக்கு அம்மா பேசுவியா?
ஹலோ, ஆ வீடியோ எத்தனை எது பண்றேன், பீச்சில் இருக்கிறேன்.
இட்ட கெட்டமான நிலையில இருக்கும் தான் ஃபோன் பேசுவீங்களா? பிரியாணி சாப்பிடுவோம்.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த லெக் வேணா, இந்த லெக் கடி.
இங்க இருந்தே ஃபாலோ பண்ணிடலாம்டா.
ஆனால் இதுமாரி உட்காந்து சாப்பிட்றது நல்லா சுகமாக தான் இருக்குது. ஏதோ தரையில் வந்து ஐயோ காதில் நம்பி இருக்குது. அதை கை காதில் கை விட்றா. காதில் ஒன்று காது உள்ள.
காதுடா.
ஆ okay okay. ஆஹா, இன்னும் டேஸ்ட்.
இங்க இருந்தே ஃபாலோ பண்ணிடலாம்டா.
ம் ம் ஸோ டயர்ட். நம்ம வெற்றிகரமாக பிரியாணி சாப்பிட்டாச்சு.
மண் எடுப்பா. பாய் மண் எடுக்கணும் பாய்.
காலையெல்லாம் மத்திச்சா எப்பா. ஐயோ மூச்சு விட முடியல கொஞ்ச நேரம். செம்ம வெறுப்பாயிடுச்சு, செம்ம கஷ்டமாவும் ஆயிடுச்சு. காலை தூக்க முடியல, கால் வலிக்குது. ஆ ஆ காலு பயங்கரமா மறுத்துச்சா, பயங்கரமா.
இதுவும் டாஸ்க் முடியுது. இது ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம் இந்த வீடியோவை. ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.